காத்திடுவோம், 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 சுதேசிகளை காத்திடுவோம். வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், சுதேசிகளை வாழ வைப்போம். விவசாயிகளை காப்போம், விவசாயிகளை காப்போம், விவசாயிகளை காப்போம், விவசாயிகளை காப்போம். அப்புறம் தமிழ்நாடு வியாபார சங்க பேரு போயிட்டு இருக்கோம். எதுக்கு கள்ளு கடை திறக்கணும் ஒரு கேள்வி வரும்.
பின்னாடி விட்டா தானே
அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க மது விலக்கை அமல்படுத்தல. கனிமொழி சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே எல்லா மது கடைகளையும் மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. நீங்க மைக்கு நீட்டா ஓடி போயிடுறாங்க.
நீ கொஞ்சம் மேலே தூக்குங்களேன் லைட்டாக தல.
இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும்.
இது மேம் மொபைல் மேலே வச்சுட்டு கொஞ்சம் லைட்டு தூக்குங்க.
கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது.
போதும், போதும், ஓகே ஓகே டன்.
அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரியர்களை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான். ஒரு அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாதான், அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்க 7.5 கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளவு ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவுல சொல்றாங்க, கல்லுண்ணாமை வள்ளுவர் சொன்னாரு, அதனால அப்படி இருக்கும்.
நான் கேமு கொஞ்சம் வெளில எடுத்துருவேண்ணே.
அப்ப கள்ளசாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளசாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், எ.வ. வேலு, TR Balu, மிடா சசிகலா, எல்லா கட்சிகளும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களோ? நாங்களாம் தென்னகத்துல இருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு இல்ல, வானம் பொய்த்தது.
அண்ணா டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் லைட்டாக மூடுண்ணே. உங்களுக்கு தான் டிஸ்பிளே மட்டும்.
சரி, பணம் ஏறி கல் ஏறிக்காத நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுலாம் சென்னையில வரும்போது எவ்வளவு பிரச்சனை வரும். கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடைகள் உடைக்கப்பட்டன. அதற்காக எங்க தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில உடைக்கிறான். முதல்வர் கேட்கல.